சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகள் பார்த்துட்டு வரோம். இதில் நூற்றி ஐம்பத்து ஒம்பது agathiyan palli. திருச்சிற்றம்பலம். வாடிய வெண்டலை மாலை சூடி மயங்கி இருள் நீடுயிர் கொல்லி விளக்குமாக நீ வந்தெரி ஆடிய எம்பெருமான் அகத்தியான் பள்ளியை பாடி சிந்தையினார்க்கில்லையாம் பாவமே. தலையோட்டை மாலையாக சூடி இடுகாட்டு கொல்லி எரியை விளக்காக அமைய ஆடும் எம்பிரான் இருக்கும் அகத்தியான் பள்ளியை பாடுபவர்களும் சிந்திப்பவர்களுக்கும் எந்த பாவமும் இல்லாமல் வாழ்வார்கள். துள்ளம் கொண்ட உடையான் துதைந்த வெண்ணீற்றினான் மன்னும் கொன்றை மதமந்தஞ் சூடினான் மாநகர் அன்னம் தங்கும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளியை உன்னஞ்சம் செய்த மனத்தார்கள் தம் வினையோடுமே. கோவண ஆடையை அணிந்தவன், திருநீறு பூசியவன், கொன்றை மலரையும் ஊமத்தை பூவையும் சூடி வீற்றிருப்பது அகத்தியான் பள்ளி என்னும் தலமே. அத்தலத்தை மனதால் நினைத்தாலும் வினைகள் அகலுமே. உடுத்துவதும் புலித்தோல் பழி திரிந்துண்பதும் கடுத்து வந்த கழற்காலன் தன்னையும் காலினால் அடுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததுவும் உஞ்சரம் முப்புறந்துகளே. அகத்தியான் பள்ளி உறையும் ஈசன் உடுத்துவது புலித்தோல், உண்பது பழியேற்ற உணவு, கோபித்தது காலனை, அழித்தது முப்புறத்தை, காய்ந்ததுவும் அன்று காமனை நெற்றிக் கண்ணினால் பாய்ந்ததுவும் கழற்கானனை பண்ணினான் மறை ஆய்ந்ததுவும் பொழிற்சூழ் அகத்தியான் பள்ளியான் ஏய்ந்ததுவும் மிவான் மகளொரு பாகமே. மன்மதனை எரித்தவன், காலனை உதைத்தவன், மறைகளை விரித்தவன் அகத்தியான் பள்ளியில் கோயில் கொண்டு உமை பங்கனாக விளங்குகின்றான். போர்த்தவும் கரியின் உரி புலித்தோளுடைய கூர்த்ததோர் வெண்மழுவேந்தி கோளர வம்மரை காத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் பார்த்ததுவும் மரணம் படரடி முழுகவே. யானையின் தோலை போர்த்தியவன், மழுப்படையாளன், பாம்பை கட்டியவன் அகத்தியான் பள்ளியில் வீற்றிருக்கும் இவனே முப்புறமும் எரித்தவன். தெரிந்ததும் கணையொன்று முப்புறம் சென்றுடன் எரிந்ததுவும் முன்னெழிலார் மலருரை வான்றலை அறிந்ததும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் புரிந்ததும் உமையால் ஒரு பாகம் புனைதலே. முப்புறம் எரித்தவன், நான்முகனின் ஒரு தலையை கொய்தவன், சோலைகள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளியில் அம்மை ஒரு பாகமாக கொண்டவன்.
ஓதியெல்லாம் உலகோர்க்கு ஒன் பொருளாகி மெய் ஜோதி என்று தொழுவார் அவர் துயர் தீர்த்திடும் ஆதியங்கள் பெருமான் agathiyan பள்ளியை நீதியால் தொழுவார் அவர் வினை நீங்குமே. மறைகளை ஓதியவனாக ஒப்பற்றவனாக மெய்ஜோதியாக முதல் கடவுளாக உள்ள agathiyan பள்ளி ஆண்டவனை தொழ வினைகள் அனைத்தும் அகலுமே. செருத்ததுவும் தக்கன் வேள்வியை திருத்தார்புறம் ஒருத்ததுவும் ஒளிமா மலருரை வான் சிரம் அறுத்ததுவும் பொழில் சூழ் agathiyan பள்ளியான் இருத்ததுவும் அரக்கன்று தோள்கள் இருபதே. தக்கனின் வேள்வியை தடுத்தும் முப்புறத்தை சாம்பலாக்கியும் நான்முகன் தலையை கொய்தும் ராவணனின் இருபது தோள்களை வலிமை குன்றவும் செய்தவன் உறைவது agathiyan பள்ளியே. சிரமும் நல்ல மதிமத்தம் முந்தி முந்தித் திகழ கொற்றையும் கொன்றையும் மரவுமல் குஞ்சடையான் agathiyan பள்ளியை பிரம்மனோடு திருமாலும் தேடிய பெற்றுமை பரவல்லார் அவர் தங்கள் மேல்வினை பாருமே. மண்டையோடு மாலை நிலவு ஊமத்த பூ கொன்றை அரவம் தாங்கி நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத ஜோதியாய் விளங்குபவன் வீற்றிருக்கும் agathiyan பள்ளியில் சென்று வணங்க வினைகள் அகலுமே. செந்தூராடை நாறும் வெற்றையே திரி புந்தியலராகும் பேசும் பேச்சவை பொய்யா மொழி அந்தணன் எங்கள் பிரான் agathiyan பள்ளியை சிந்திமின் நும்வினை யாவும் சிதைந்தோடுமே. காவித் துணி உடுத்துபவர்கள் பேசுவது எல்லாம் பொய்யே, அம்மணர்கள் சொல்வது எல்லாம் வெற்றுரைகளே. எங்கள் பிரான் agathiyan பள்ளியில் உறைகின்றான், அவரை சிந்தியுங்கள், தீய வினைகள் அழியும். ஞாலமல்கு தமிழ் ஞான சம்பந்தன் மாமயில் ஆளும் சோலை புடைசூழ் agathiyan பள்ளியுள் சூழ நல்ல படையான் அடி தொழுதேத்திய மாலை வல்லவர் தங்கள் மேல்வினை மாயுமே. தமிழ்ஞான சம்பந்தன் பாடிய அழகிய மயிலாடும் சோலைகள் சூழ்ந்த agathiyan பள்ளி திருக்கோயிலில் உள்ள இறைவனின் திருவடியை தொழுது பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் வினைகள் எல்லாம் கெட்டொழியுமே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.